ஏலே, நீ இன்னொரு முறை
நம்ம மீம்ஸ் வீடியோ ட்ரோல் வீடியோ இணைத்திருக்கிறோம். முதலில் இதை செய்துவிட்டு பின்பு காணொலியை பாருங்கள். நம்ம காணொலிகள்லாம் பார்த்து நிறைய பேர் கமெண்ட்ஸில் போட்டிருந்தீங்க, நல்லா இருக்குது, இது மாதிரி வீடியோக்கள் போடுங்க அப்படின்னு போட்டிருந்தீங்க. நம்ம இதுக்கான வீடியோக்கள் எடுத்து தொடர்ந்து நம்ம வீடியோ தேடி அதுக்காக நம்ம முயற்சி எடுத்து வீடியோ நம்ம பதிவிடுறோம். நீங்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ச பார்த்து போது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ மற்றவர்களும் பகிரலுங்க. புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்களும் நம்ம விழித்தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் வியூவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகும், நம்முடைய வீடியோக்களும் நிறைய பேருக்கு போய் சென்றடையும். மேலும் எங்களை இவ்வளோ பதிவிடுறதுக்கு உங்களுக்கு பேருதவியாக இருக்கும். உங்களால் முடிந்த ஒன்று இது சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவளியுங்கள்.
ஏலே, நீ இன்னொரு முறை என் தலைவனை பேசுறேன் வை, எங்கிருந்து வராடா நீ கத்தி பேசலாம், நாங்க கத்தியோடு பேசுவோம்.
நீ துப்பாக்கி எடுத்தா நானும் துப்பாக்கி தான், நீ கருத்துனா நானும் கருத்து. திரும்ப திரும்ப சொல்றேன், வாங்க சீமானா வாங்க, வாங்க தங்கச்சி, வாங்க ஐயா, வாடா சீமான் என்னடா சொல்றான்னு கேட்பேன். தங்கச்சி, நீங்க வெட்ட அருவாளை ஓங்கும் போது விழுந்து கும்பிடுற ஈன கூட்டம் கிடையாது நாங்க. நீ வெட்டணும்னு நினைக்கும் முன்னாடி வெட்டி சாய்க்கிற வீரர்கள் நாங்க.
ஏண்டா அடிக்கிற? போனா போகுது, பார்த்தா வாடாங்கிற போடாங்கிற, என்னடா நினைச்சிட்டு இருக்கிற?
நீ கத்தியில பேசுவியா ராஜா? டேய், கத்தி நீ மட்டும் குத்துனா குத்தாது, எவன் குத்துனாலும் குத்தும். அதை புரிஞ்சுக்கணும்.
நாம் தமிழருக்கு கட்சிக்கார பயலுக்கு சொல்றோம்டா, எல்லாம் சீமா உனக்கே சொல்றோம்டா. இந்த ராவண நீ கத்தி பேசணும் வை, ஓத்தாடா உன்னை கத்தி கொண்டு பேசுவோம்டா. திருநெல்வேலிக்கு வந்தா நீ திரும்ப முடியாது.
மீசையை பிடிச்சா முறுக்கு. நான் கசாப்பு கடையில வேலை பார்த்தவன்டா, வெட்டி கொன்னு போடுவோம்.
என்னமோ நெல்லையில நான் தான் பெரிய டான் வேணா ராஜா, உன்னை போல ஆயிரம் பேரை லட்சக்கணக்கான பேரை பார்த்தவன் தலைவன் மேலே பிரபாகரன் அவன் பிள்ளைங்க நாங்க.
தொண்டா நான் சொல்றேன்டா. எங்களையே உரண்டை இழுக்குது, திமுகவே உரண்டை இழுக்குது. திமுக காரனை பார்த்தா ஏளனமா பேசுறது, தலைவர் குடும்பத்தை விமர்சிக்க.
ஒரு நிமிஷப்பா, ஏண்டா கந்து வெட்டி கோயிந்தா, நான் என்னமோ உன்னை பெரிய ரவுடியில தான் நினைச்சேன், ஒரே அடியில பொசுக்குன்னு போயிட்ட. சரி டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்தனா டேய் இந்திரா ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத, ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத, இதெல்லாம் நம்மளுக்கு பழக்கப்பட்டதா, ஓடாத சொன்னா.
ஆமா, நீங்க யாரு?
ஐயோ, என்னாச்சு இவனுக்கு?
இது யாரு, உங்க ஒய்ஃபா?
என்னது ஒய்ஃபா?
டேய், நீங்க அடிச்சாட்டில மென்டல் ஆயிட்டான்டா.
இல்ல, சினிமா செய்திகள் நான் பாக்குறது இல்ல, சினிமா செய்திகள் பாக்குறது இல்ல.
இன்னைக்கு நம்ம
தம்பி, இந்த ஏரியாவுல கருப்பா குட்டையா கனமா சுருட்ட முடி வச்சிருப்பாரு, அவரை தெரியுமா?
இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் வெளியே வந்திருக்கிற அமரன் படத்தை பற்றி பார்க்க போகிறோம்.
நல்லா ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப கிளைமேக்ஸ் ரொம்ப டச்சிங்காக இருக்கு. எல்லாம் கலங்கிடுச்சு.
நல்லா இருக்கு சார் படம், ரொம்ப நல்லா ரொம்ப நல்லா இருக்கு சார் படம்.
அவ்வளவு நான் எவ்வளவு ஃபேமஸ் ஆயிருக்கேன்னு தெரிஞ்சுக்க வேண்டாம். எவ்வளவு பணத்தை செலவு பண்ணட்டா அவ்வளவுமே போச்சுடா. தெரிஞ்சுக்கிட்டியா?
நிவாரண பணிகள் வந்து முழுமையா நடக்கலைங்கிற மாதிரி இப்ப என்ன பண்ணி பண்ணிட்டு இருக்கோம்? நான் ஊர் சுத்தி பார்க்க வந்திருக்கேன்.
ஜனம் ரொம்ப டென்ஷன் ஆச்சு. இந்த போலீஸ், ஏசி, டிசி அதெல்லாம் பார்க்காது, துணியை உருவிட்டு
அரசு சொல்றது இல்ல. இப்ப நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்? இல்ல இப்ப நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்?
ஏத்தா இடுப்புல சுளுக்கு பிடிக்கிற அளவுக்கு என்ன பண்ண? இல்லைங்க, பொம்பளை கம்பள வாடையே ஆகாதுங்க. அப்புறம் என்ன மயிருக்குடா நீ நூறு வயசு வரைக்கும் இருக்கணும்.
பக்கத்து வீட்டு சரசு புருஷன் இல்ல?
யாரு? அந்த மிலிட்டரியில இருந்து வந்திருக்கானே அந்த பெருசா?
அவர்தான் அவர்தான். என்ன கணம் கணக்குறாரு.
ஏதோ முக்கியமா அதை பேசுங்க. சனாதனத்தை பத்தி நான் எங்க பேசுனேன்? நான் தான் பேசாதீங்கன்னு சொல்றேன். நீங்க ஏதோ முக்கியமா அதை பேசுங்க. சனாதனத்தை பத்தி நான் எங்க பேசுனேன்?
சனாதனம்னா என்ன? சனாதனம் அப்படிங்கிற பேரு சமஸ்கிருதத்திலிருந்து வந்ததுதான். சனாதனம் சமத்துவத்திற்கும் சமூக நீதிக்கும் எதிரானது.
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன், இந்த வாயால மகாலட்சுமி மாதிரி இருக்கேன்னு.
அது வேற வாயி, இது நார வாயி.
பிராமண தோஷம் ஏற்பட்டது என்ற பயத்தினாலே உதயநிதி ஸ்டாலின், அதாவது வெளியில சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு, நான் கிறிஸ்தவன்னு சொல்லிட்டு, டெங்கு மலேரியா போல சனாதனம்னு சொல்லிட்டு, அதற்கு நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், பின்வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு, சட்டத்தை நான் மேற்கொள்வேன் என்று சொல்லி.
ஆத்தா, இவர்தான் மானஸ்தன்.
வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
பேர் வைக்கும் போது குப்புறப்படுத்திருந்தாரு, வச்சதுக்கு அப்புறம் தான் மூஞ்சி பார்த்திருக்காங்க.
மூன்று ஜியர் சுவாமிகளுடைய காலை கழுவி பாத பூஜை செய்து அவரிடம் மன்னிப்பு கேட்டு பிராயச்சித்தத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள்.
இவர் முன்னாடி
ஐயா, என்ன எந்த வேலை பார்த்து விட்டீங்க?
பிளடி ராஸ்கல், பால் டாயிலா குடிக்கிற? பால் டாயில வெக்கமா இல்ல உனக்கு?
சனாதனம்னா வேற ஒன்றும் கிடையாது. சனாதனங்கிறதுக்கு அர்த்தம் என்ன? நிலையானது, அதாவது மாற்ற முடியாதது, யாரும் கேள்வி கேட்க முடியாது அப்படிங்கிறது தான் சனாதனத்திற்கு அர்த்தம்.
பள்ளிக்கூடத்து கணக்கு இது, புருஷன் கணக்கு. புருஷன் சொன்னா ரெண்டு ஒண்ணு நாலு. இப்ப சொல்லி எத்தனை?
நாலு.
இத நீ
பலாத்கார போராட்டம் பலாத்கார போராட்டம் நடத்தியிருந்தா கூட இந்த வெற்றியை இவ்வளவு சீக்கிரம் பெற்றிருக்க மாட்டோம்னு பேசினார் தந்தை பெரியார்.
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
நிச்சயமா உறுதியா சொல்றேன், அடுத்த காந்தி ஜெயந்தி கொண்டாடுகிற போது தமிழ்நாட்டுல பூரண மதுவிலக்கு தமிழ்நாடா இருக்கும்.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ அடேங்க அப்பா.
இன்னைக்கு நான் வரைக்கிறேன், நாளைக்கு நீ பழம் சாப்பிடுவ, அப்புறம் உன் மயன் சாப்பிடுவேன், அதுக்கப்புறம் அவன் மயன் சாப்பிடுவேன். அதெல்லாம் இருந்து பாக்குறதுக்கு நான் இருக்க மாட்டேன். ஆனா விதை நான் போட்டது.
என்னையா கட்சி நடத்துறீங்க நீங்க? முதல்ல உன்ன தலைவன் சொல்ல சொன்னீங்க, அப்புறம் புள்ளைய சொல்ல சொல்வீங்க, அதுக்கப்புறம் அவன் புள்ளைய சொல்ல சொல்வீங்க. இதே தான் வேலையா உங்களுக்கு? என்ன வாழ்க்கை பூரா உங்க வீட்லயே தலைவன் சொல்லிட்டு இருந்தா நாங்க இப்ப தலைவனா இருந்து காலம் பூரா கொடியை பிடிச்சிக்கிட்டு உங்களுக்கு கும்பிடு போட்டுக்கிட்டே இருக்கணுமா நாங்க? ஏன் எங்களுக்கு பதவி ஆசை வரக்கூடாதா?
ம் நாலு லட்ச ரூபாய் காரை எட்டு லட்ச ரூபாய்க்கு வித்துருக்கேன். கமிஷனை கொடுங்க.
அதிமுக வேணாம், காங்கிரஸ் வேணாம், பிஜேபி வேணாம், தமிழர் தலைமைகள் நாம் அனைவரும் ஒன்று கூடுவோம், ஒரு மாற்றணியை உருவாக்கும் நான் முயற்சி எடுத்தேன். அந்த முயற்சி வெற்றி பெறல. சீமான் என்னோட வரல.
தனியா ஒரு அல்லக்கை வந்து மாட்டிக்கிச்சு.
தனியாவா சிவா?
எவ்வளவு அடிச்சாலும் தாங்க முடியல. அடிக்க நீ வரியா? என்னது பிஸியா இருக்கியா? சரி, நான் அடிச்சு அமுச்சு விடுறேன், நீ பாரு.